எட்டாம் வகுப்பு இயல் ஆறு, அதில் வந்து வையம் புகழ் வணிகம். இதில் வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், வளம் பெருகுக. இதில் உள்ள book back questions பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் ஃபஸ்ட்டு பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று, தோட்டத்தில் தம்பி ஊன்றிய டேஷ் எல்லாம் முளைத்தன. சத்துகள், வித்துகள், முத்துகள், வித்துகள். தோட்டத்தில் தம்பி ஊன்றிய வித்துகள் எல்லாம் முளை முளைத்தன. இப்போ ஈயண்ணா. அடுத்தது, என் நண்பன் செய்த தொழில் அவனுக்கு டேஷ் பெருகிற்று. அ காரி, ஆ ஊரி, ஈ வாரி, ஈ பாரி. என் நண்பன் செய்த தொழில் அவனுக்கு வாரி பெருகிற்று. வாரி அப்படின்னா வருவாய்ன்னு அர்த்தம். இப்போ ஈ ஆன்சர். மூணாவது கொஷின் பாருங்க, அக்களத்து என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அ கூட்டல் களத்து, அ. நாலாவது கொஷின், கதிர் கூட்டல் ஈன என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கதிரீன, ஈயன்னா ஈ. அடுத்தது குருவினா பாருங்க. ஃபஸ்ட்டு கொஷின், பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது யாது? இதுக்கான ஆன்சர் வந்து பேஜ் நம்பர் நூற்றி இருபத்தி ரெண்டில் இருக்குது பாருங்க. தகுந்த காலத்தில் மழை பொழிவதால் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர்கின்றன அப்படின்னு முடிக்கணும். அங்கே வளர்கன்னு இருக்கு இல்லையா, அப்படி எழுதக்கூடாது, கிளைத்து வளர்கின்றன. இதுதான் ஃபஸ்ட்டு கொஷினுக்கான ஆன்சர். ரெண்டாவது கொஷின் பாருங்கள், உழவர்கள் எப்போது ஆரவார ஒளி ஒலி எழுப்புவர்? இந்த கொஷினுக்கான ஆன்சர் நூற்றி இருபத்தி ரெண்டில் லாஸ்டில் இருக்கு பாருங்கள். பாருங்கள், போரினை அடித்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள் எழுப்பும் ஆரவார ஒலி அப்படின்னு இருக்கு இல்லையா, இது எப்படி எழுதணும்னா போரினைங்கிறதுக்கு பதிலாக நெற்போரினை, இங்கே வந்து நெல் நெற்போரினைன்னு எழுதிக்கோங்க. நெற்போரினை அடித்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள், இந்த எழுப்பும் கிடையாது, இதை அடிச்சுட்டு உழவர்கள் ஆரவார ஒலி எழுப்புவர் அப்படின்னு எழுதணும். ஆரவார ஒலி எழுப்புவர்.
ஓகேவா? அதை எழுதிக்கோங்க. அப்படி எப்படின்னா, நெற்போரினை அடுத்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள் ஆரவார ஒலி எழுப்புவர். அடுத்த கொஷின், சிறுவினா. உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? நூற்றி இருபத்தி ரெண்டில் இருக்கு பாருங்கள். பாடலின் பொருள் அது ஃபுல்லாகவே எழுதணும். ஆனால் அதில் கொஞ்சம் வந்து மாற்றி எழுதணும். சரியா? பாருங்கள், சேர மன்னரின் அகன்ற பெரிய நாட்டில் பெருகிய மழை நீரால் வருவாய் சிறந்து விளங்குகின்றது. அந்த விளங்குகன்னு இருக்கு இல்லையா, அதை வந்து விளங்குகின்றது அப்படின்னு எழுதணும். அகன்ற நிலப்பகுதியில் இட்ட விதைகள் குறைவின்றி முளைவிடுகின்றது. முளைத்த விதைகள் செழிப்புடன் வளர தட்டுப்பாடின்றி மழை பொழிகின்றது. தகுந்த காலத்தில் மழை பொழிவதால் பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர்கின்றது. கிளைத்து செழித்த பயிர்கள் பால் முற்றி கதிர்களை ஈனுகின்றன. அக்கதிர்கள் அறுவடை செய்யப்பட்டு ஏரினால் வளம் சுரக்கும் செல்வர்களின் களத்தில் வந்து நிறைகின்றது. அக்களத்தில் வந்து நிறைந்துள்ள நெற்போர் காவலின்றியே விளங்குகின்றது. பாருங்க, நெற்போரினை அடுத்து நெல்லினை கொல்லும் காலத்தில் உழவர்கள் எழுப்பும் ஆரவார ஒலியால் நாரை இனங்கள் அஞ்சி தம் பெண் பறவைகளோடு பிரிந்து செல்லும் சிறப்புடைய சேர மன்னரின் அகன்ற பெரிய நாடு புது வருவாயுடன் சிறந்து விளங்குகின்றது. அப்படி முடிக்கணும். அந்த விலங்குக பொழிக அப்படிங்கிறதுலாம் இருக்குல்ல, அந்த மாதிரி எழுதாமல் நான் இப்போ படித்தேன்னு அதை பாருங்கள், அந்த மாதிரி இங்கே எழுதிக்கணும். சரியா? அடுத்த கொஷின் பாருங்கள், சிந்தனை வினா. உழவு தொழில் சிறக்க இன்றியமையாதனவாக நீங்கள் கருதுவன யாவை? உழவு தொழில் உயிர் தொழில். நாகரிகம் என்ற பெயரில் இன்று யாரும் உழவு தொழில் செய்ய முன்வருவதில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் உள்ள ஒருவர் கட்டாயம் உழவு தொழில் செய்தல் வேண்டும். உழவு தொழிலில் சிறந்து விளங்கும் உழவர்களுக்கு ஆண்டுதோறும் விருதுகளும் பரிசு தொகையும் கொடுக்க வேண்டும். இன்றைய இளைஞர்கள் வேலை விருப்பப்பட்டியலில் உழவு தொழிலை சேர்த்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்தால் மட்டுமே உழவு தொழில் சிறக்கும். அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு மழைச்சோறு, அது வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.